சொன்னார்கள் யார் ஒரு சகோதரனின் குறையை மறைப்பானோ அல்லாஹ் அவனுடைய குறையை நாளை மறுமையில் மறைப்பான் ரசோல் அல்லாஹிஹூ அழகி வசல்லமுடைய வாழ்க்கை எண்ணி பாருங்கள் எத்தனையோ நபித்தோழர்கள் அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் வந்த யார் ரசோல் அல்லாஹ் இந்த பாவத்தை நான் செய்தேன் என்று சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் எங்கே செய்தீர்கள் யாரோடு செய்தீர்கள் எதற்கு செய்தீர்கள் என்று யாரின் முன்னிலையிலும் அல்லாஹுடைய தூதர் அவர் விசாரித்ததே கிடையாது விபச்சாரம் செய்த குற்றத்தை கொண்டு மாஹிஸ் இப்படி மாலிக்கு அல்லாஹுடைய தூதரை விபச்சாரம் செய்துவிட்டேன் என்று நபித்தோழர்களுக்கு முன்னணியில் அறிவிக்கிறார் அல்லாஹுடைய மாயிஸ் பைத்தியம் பிடித்து விட்டதா என்று பாருங்கள் மாயிஸ் மதுவில் இருக்கிறாய் இருக்கிறாரா என்று பாருங்கள் என்று அவருடைய பாவத்தை மறைக்க நினைத்தார்கள் ஆனால் மாயிஸ் தண்டனைக்காக வெளிப்படுத்தினார் தண்டனை நிறைவேற்றப்படுகிறது அவர் ஓடுகிறார் அவருடைய ஆடை விலகுகிறது அசுலுல்லா ஒரு நபி தோழரை பார்த்து கேட்டார்கள் தோழரே அவருடைய ஆடை விலகும் போது அதை நீ மறைத்திருக்க வேண்டாமா என்று அல்லாஹ் அவர் ஓடும் போது அவரை விட்டிருக்க வேண்டாமா என்று அல்லாஹுடைய தூதர் மறைப்பதை விரும்பினார்கள் யார் என்ன பாவம் செய்தாலும் அல்லாஹுடைய தூதர் அவரிடத்திலே துருவி துருவி விசாரித்தது கிடையாது அவர்களாக வெளியே வந்து பாவம் மன்னிப்பை கேட்டு பாவத்திற்குரிய தண்டனையை சாட்சியோடு நிரூபித்தால் மட்டும்தான் அல்லாஹுடைய தூதர் தண்டனையை கொடுப்பார்கள் இல்லையென்றால் என்றால் அல்லாஹ் உன்னை மன்னிப்பான் சென்றுவிடு என்று அனுப்பி விடுவார்கள் அழிஹிவசல்ல விரும்பினார்கள் நேசித்தார்கள் செயல்படுத்தினார்கள் பிறருக்கும் அறிவித்தார்கள் என் சமூகமே பிறருடைய குறையில் நீங்கள் துருவி துருவி ஆராயாதீர்கள் அல்லாஹ் மறைத்த குறைகளை துருவி துருவி ஆராயாதீர்கள் நீங்களும் மனிதர்கள்தான் அவர்களும் மனிதர்கள்தான் உங்களுக்கும் குறை இருக்கும் அவர்களுக்கும் குறை இருக்கும் பிறருடைய குறையை துருவி துருவி ஆராயாதீர்கள் யாருடைய குறையை ஒருவர் துருவி துருவி ஆராய்வாரோ அல்லாஹ் அவருடைய குறையில் அவரை தொடர்வான் அல்லாஹ் அவருடைய குறையில் அவரை தொடர்ந்தால் அல்லாஹ் அவரை அவருடைய வீட்டின் மத்தியிலேயே அல்லாஹ் இழிவுபடுத்துவான் உங்களுடைய பாவத்தை அல்லாஹ் மக்களுக்கு முன்னால் வெளிப்படுத்தி உங்களுடைய கண்ணியத்தை அல்லாஹ் நீக்குகிறான் என்றால் நீங்கள் செய்த பாவத்தில் மேன்மையான பாவத்திற்குரிய தண்டனை அது அது என்ன பாவம் நீங்கள் பிறருடைய குறையில் மூழ்கி இருப்பீர்கள் பிறருடைய குறையை மறைக்காமல் இருப்பீர்கள் இந்த பாவத்தை செய்பவனை அல்லாஹ் அவனுடைய குறையை வெளிப்படுத்துவான் யார் ஒருவர் பிறருடைய மானத்தை பாதுகாத்து அவருடைய குறையை மறைப்பாரோ அல்லாஹ் அவருடைய குறையை மறைப்பான் ஏன் ஒரு முக்மீனுடைய கண்ணியம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தை விடவும் பெரியது கர்பாவை பார்த்து சொன்னார்கள் கர்பா நீ மேலானது ஆனால் உன்னை விட மேலானது ஒரு முக்மீனுடைய மானம் என்றார்கள் அசுலுல்லா அதனால் தான் சொன்னார்கள் யார் ஒரு சகோதரனின் குறையை தன்னை விட்டு திருப்பி விடுவானோ அல்லாஹ் அவனுடைய முகத்தை நரகத்திலிருந்து திருப்பி விடுகிறான் என்று பாடல்லா ஒருவர் ஒரு ஒருவரை பற்றி பேச வருகிறார் ஒருடைய குறையை சொல்கிறார் ஒருடைய மானத்தை அவர் இப்படி செய்தார் அப்படி செய்தார் அந்த நிமிடத்தில் செய்தார் அவர் அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர் என்று ஒரு ஒரு இடத்திலே ஒருவரை பற்றி பேச வருகிறார் அப்போது அவர் அதை தடுத்து கொண்டால் எனக்கு இது தேவையற்ற செயல் அடியானுக்கும் அல்லாவிற்கும் உள்ள தொடர்பது அவன் பாவம் செய்தால் அவன் மனைப்பான் அவன் மன்னிப்பான் அவன் மறைத்திருக்கிறான் நீ வெளிப்படுத்த வருகிறாய் என்னை விட்டு விலகிவிடு என்று அவரை தடுத்துக் கொண்டால் அல்லாஹ் என்ன செய்வான் என்ன செய்வான் அல்லாஹ் நரகத்திலிருந்து இவருடைய முகத்தை அல்லாஹ் தடுத்துக் கொள்வான் என்று அல்லாஹுடைய தூதர் அழகிய செல்லும் சொன்னார்கள்